முதல்ல சந்திரசேகர் அந்த பார்வையை பெற்றுட்டு தொடங்கலாம் அப்படின்னு. சந்திரசேகர், உங்க முதற்கட்ட கருத்தா நான் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, பெண் எம்பிக்கள் தாக்குவதற்கான திட்டம் கெரோ பண்றது அப்படின்றத ஓம் பிர்லா சொன்னாரு. பேச வேண்டிய அவசியம் இல்லைன்னு ஸ்பீக்கரும் சொல்லியிருக்காரு. அவையின் மாண்பு காக்கப்பட வேண்டும் அப்படின்றதுக்காக தான் பேச சொல்லலைன்ற வாதத்தையும் வைக்கிறாரு. ஆனா காங்கிரஸ் பல தருணங்கள்ல இந்த கூட்டத்தொடரில் எழுப்பிய அனைத்து குற்றச்சாட்டுகளுமே அபாண்டமானது, அப்பட்டமான பொய். அவையின் மாண்பை குலைத்ததே காங்கிரஸ் தான். புரிஞ்சுக்காம பலதை பேசுறாங்க, பிரச்சனை பண்ணணும்னே பேசுறாங்கன்றது தான் பாஜகவின் தரப்பின் வாதமா இருக்கிறது. உங்களுடைய பார்வையில் இந்த சம்பவம் எப்படி பாக்குறீங்க?
எப்பொழுதுமே வந்து அவையில் கலாட்டா செய்து அல்லது அவையை முடக்க பார்ப்பது என்பது எதிர்கட்சிகளாகத்தான் இருக்கும்.
ம்
ஏனென்றால் ஏதாவது பேச அனுமதிப்பதில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை வைத்து தான் அவர்கள் எப்பொழுதுமே முடக்குவது. இந்த ஆட்சின்னு இல்லை, காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த பொழுதும் பாஜக பல சமயங்கள்ல முடக்கி இருக்கு ஏதாவது ஒரு குற்றச்சாட்டை சொல்லி.
ம்
ஆனால் இந்த முறை ஆளும் கட்சியே முடக்க முயற்சிக்கிறது அப்படிங்கிறது தான் என்னுடைய குற்றச்சாட்டு, காங்கிரஸ் கட்சியுடைய குற்றச்சாட்டு. என்ன காரணம் என்று சொன்னால், அவர்கள் விவாதங்களை விரும்புவதில்லை. இந்த பாராளுமன்ற கூட்டத்தொடரையே நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த கூட்டத்தொடர்னு இல்லை, மோடி அவர்கள் பதவியேற்றதிலிருந்து நீங்க மக்களுக்கே மறந்திருக்கும் அந்த பாராளுமன்ற ஜனநாயகம் என்பது, அதாவது ஒத்திவைப்பு தீர்மானம், கவன ஈர்ப்பு தீர்மானம், இதெல்லாம் என்ன அப்படிங்கிறதே மக்களுக்கே மறந்துருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்
இல்ல எம்பிக்கள், புது எம்பிக்கள் போனாங்கன்னா ஒத்திவைப்பு தீர்மானம்னா என்ன, கவன ஈர்ப்பு தீர்மானம்னா என்னன்னே தெரியாது. ஏனென்றால் அதெல்லாம் எடுத்துக்கொள்ளப்படுவதில்லை. எம்பிக்கள் குரல் அங்கு, எதிர்கட்சி எம்பிக்களின் குரல் அங்கு ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. பிரதமர் மோடி அவர்கள் வந்து எப்பொழுதுமே என்ன நினைக்கிறாருன்னா, வெளியில் இருப்பது மாதிரியே மன் கி பாத் மோட்லயே இருக்கணும்னு நினைக்கிறார். பாராளுமன்றத்துக்கு உள்ளேயும் நீங்க வெளியிலையும் அப்படிதான் இருக்காரு.
ம்
வெளியில வந்து அவர் பேசுறார் மன் கி பாத் மோட்ல, பத்திரிகையாளர்களை சந்தித்தாலும் அவர் பேசிவிட்டு செல்வார், யாருடைய கேள்விக்கும் பதிலளிக்க மாட்டார். அதே மோட்ல தான் நீங்க பாராளுமன்றத்திலும் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார். பாராளுமன்றம் புகழ்கின்ற ஒரு மடமாக, ஆளுங்கட்சிக்கு சாதகமாக பேசுபவர்களை மட்டும் அனுமதிக்கின்ற ஒரு மடமாக, ஒரு அவையாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார். அதற்கு சபாநாயகரும் ஒத்துழைப்பதுதான் இங்கு வேதனையான விஷயம். நீங்க சபாநாயகர் என்பவர்
இல்ல சந்திரசேகரன், இதுல பெண் எம்பிக்கள் முன்னாடி போறாங்க பிரதமர் இருக்கைக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லும் பொழுது இது தேவையற்ற ஒரு விஷயமா இருக்கு. உங்களுக்கு தான் மைக் இருக்கு, உங்களுக்கான இருக்கைகள் இருக்கு, அங்கிருந்து நீங்க உங்களோட கோரிக்கைகளை எழுப்பலாம் அப்படின்னு தானே சபாநாயகர் சொல்றார். தேவையற்ற ஒரு சர்ச்சையை ஏற்படுத்துகிறது அந்த இருக்கையின் முன்னாக சூழ்ந்து கொண்டுன்னு போய் அங்க நிற்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்ற கேள்வி தானே எழுப்புறாரு.
நீங்க எப்பொழுதுமே நீங்க நான் கூட புகைப்படமே வைத்திருக்கிறேன். பாராளுமன்றத்துல கடந்த முறை வந்து மன்மோகன் சிங் அவர்கள் ஆட்சியில் இருந்த போது மன்மோகன் சிங் பிரதமராக பேசிக் கொண்டிருக்கிறார்.
ம்
அவர் முன்பு சென்று பாஜக எம்பிக்கள்லாம் சட்ட நகலை கிழித்து போட்டு அவரை கேரோ செய்றாங்க.
ம்
இது நடந்திருக்கிறது. அதற்காக மன்மோகன் சிங் வந்து அவையை புறக்கணித்து விட்டு வெளியில செல்லல, பேச்சுக்கு பதிலளித்து விட்டு தான் சென்றார், உட்கார்ந்தார் என்பதுதான் வரலாறு.
ம்
இவர் ஏதோ இவர் தான் புதுசா பிரைம் மினிஸ்டர்ன்றது அவைக்கு வர்ற மாதிரியும் இவருடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லைன்ற மாதிரியும் சொல்வது என்பது இவர் எப்பொழுதும் சொல்ற ஒரு பல்லவி தான். ஏழை தாயின் மகன் சொல்லுவாரு, நான் டீ வித்தவன் சொல்லுவாரு, என்னை கொலை செய்ய காங்கிரஸ் முயற்சிக்கிறதுன்னு சொல்லுவாரு, எனக்கு சவக்குழி தோண்ட காங்கிரஸ் முயற்சிக்கிறதுன்னு சொல்லுவாரு, எனக்கு கல்லறை கட்ட முயற்சிக்கிறதுன்னு இது வந்து தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்ற ஒரு குற்றச்சாட்டுகளா இருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு பிரதமராக இருப்பவர் இப்படிப்பட்ட ஒரு பேச்சுக்களை பேசுவது என்பதே இந்திய ஜனநாயகத்துக்கு இழுக்கு, இந்தியாவிற்கே இழுக்குன்னு தான் நான் பார்க்கிறேன்.
இல்ல சந்திரசேகர், 2019 நம்ம பார்த்துருக்கோம்.
இவர்
இதே ராகுல் காந்தி அவர்கள் பேசினார், எழுந்து போய் பிரதமரை பார்த்து கட்டி அணைத்தார், அதற்கு பின்பாக கண்ணடித்தார்ன்ற சர்ச்சையெல்லாமும் இருக்கு. அதெல்லாமே சந்திச்சவர் தானே பாராளுமன்றத்தில் இருந்த மோடி தானே. இன்னைக்கு மோடி எதையும் தாங்கிக் கொள்ளவில்லை, ஒரு இரும்பு கரத்தோடு செயல்படுகிறார், பாராளுமன்ற மாண்பை குறைக்கிறார் குற்றச்சாட்டை இன்னைக்கு நம்ம வைக்கிறோமே.
இல்ல, இன்றைக்கு நீங்க ஒவ்வொரு கட்டமாக நீங்க பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா, அன்றைக்கு வந்து பாராளுமன்ற எதிர்கட்சி தலைவராக ராகுல் காந்தி இல்லை, ஒரு பாராளுமன்ற உறுப்பினராகத்தான் அன்றைக்கு சென்றார்.
ம் ம் ம்
நீங்க 2019 எல்லாம் பாத்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு பாராளுமன்ற எதிர்கட்சி தலைவராக அமர்ந்திருக்கிறார். எதிர்கட்சி தலைவர் என்பது ஒரு ஷேடோ பிரைம் மினிஸ்டர்னு சொல்லுவோம்.
ம்
அவர் எழுந்து அவருக்கு பல உரிமைகள் இருக்கின்றன. நீங்க பாராளுமன்றம் நடக்கும்போது நீங்க இதைத்தான் செய்யணும், அதாவது இதைத்தான் செய்யணும் என்று சொன்னால் நீங்க ஒரு புத்தகம் வந்து வெளியிடாத புத்தகத்திலிருந்து நீங்க கோட் பண்றேன்னு சொல்றீங்க.
ம்
ஆனா அந்த புத்தகமே தேவையில்லை, அந்த புத்தகத்துல இருக்கிற அதை கோட் பண்ணணும்னு தேவையில்லை. அந்த நேரத்துல ஏதாவது ஒரு முக்கியமான சம்பவம் நடந்தால் அதை எழுப்புவதற்கான உரிமை வந்து எதிர்கட்சி தலைவருக்கு இருக்கு. அது பாராளுமன்ற ஜனநாயகத்துல இருக்கு. எந்த நேரமும் அவர் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் சொல்லி எழுந்து அவர் பேசுவதற்கான உரிமை இருக்கு. நீங்க என்ன சரி, உங்களுக்கு தான் நீங்க பேச உரிமை கொடுக்கலாம். நீங்க என்ன 2 நிமிஷம் 5 நிமிஷம் குற்றம் சாட்டி பேச போறாரு. இப்ப சீன எல்லை சம்பந்தமாகவோ அல்லது வேறு பிரச்சனை சம்பந்தமாகவோ அவர் பேசுகிறார் என்று சொன்னால், அவர் பேசி முடித்தவுடன் உங்களுக்கு அதை மறுப்பதற்கான, அவர் மீது திரும்ப குற்றச்சாட்டுகளை வைப்பதற்கான உரிமை உங்களுக்கு இருக்கா இல்லையா? பிரதமர் இருக்காரு, அந்த துறை அமைச்சர் இருக்காரு, அவர்கள் திரும்பி மறுப்பு சொல்லலாமே.
ம்
ராகுல் காந்தி அவர்கள் சொன்னதெல்லாம் பொய், அந்த குற்றச்சாட்டு பொய், இது மாதிரி நடக்கவில்லை, அல்லது அந்த சம்பவம் குறித்து விளக்கம் சொல்வதற்கான
அதுதான் அவங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, ஒவ்வொரு முறையும் பாராளுமன்றம் தொடங்கும் அந்த கூட்டத்தொடர் தொடங்கும் போது ஏதோ ஒரு விஷயம், போன முறை பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்னூப் கேட்டு எங்கேயோ நியூயார்க் டைம்ஸ்ல வந்துச்சு, அதை எடுத்துட்டு வந்து பேசுறாங்க, அதை விவாதிக்கணும்னு சொல்றது. இந்த முறை வெளிவராத ஒரு புத்தகத்தை எடுத்துக்கொண்டு அதை வந்து விவாதிக்கணும். ஒவ்வொரு கூட்டத்தொடருக்கும் ஒரு இஷ்யூவோட தான் அவங்க வராங்க. இதெல்லாம் நம்ம தாண்டி தொகுதி சார்ந்து மக்கள் பிரச்சனை சார்ந்து பேச வேண்டிய அவசியம் இருக்கு இல்லையா? ஒவ்வொரு முறையும் ஒரு இஷ்யூ எடுத்துக்கிட்டா அந்த ஒட்டுமொத்த பாராளுமன்ற கூட்டத்தை நடத்த முடியும்ன்ற கேள்வியெல்லாம் பாஜக வைக்கிறாங்க.
இல்ல. நான் இன்றைக்கு எதற்காக பாராளுமன்றம் இன்றைக்கு தொடங்கி இருக்கிறது என்று சொன்னால், குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம். குடியரசுத் தலைவர் உரை என்பது என்ன? அரசோட திட்டம், மத்திய அரசோட திட்டங்கள். அதை ஒரு சம்பிரதாயம் தான், அதை வந்து ஒரு சம்பிரதாயம் தான். மத்திய அரசுடைய திட்டங்களை குடியரசுத் தலைவர் வாசித்திருக்கிறார். அதுக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் என்று சொன்னால் அந்த குடியரசுத் தலைவர் உரையில் உள்ளதை தவிர வேறு எதுவும் பேசக்கூடாது என்பது அல்ல. அது சம்பந்தமான விஷயங்களை பேசலாம். இன்றைக்கு ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது, அதாவது ஒரு இந்தியா, ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால் அமெரிக்கா இந்தியா வர்த்தக ஒப்பந்தம் வெளியாகி இருக்கிறது. அது வெளியானது யாரால் வெளியானது?
நாம் இந்தியாவை வெளியிட்டதா அல்லது இந்திய அமைச்சர் வெளியிட்டாரா, பிரதமர் மோடி வெளியிட்டாரா என்று கேட்டால் இல்ல. எப்பொழுதும் போல பாகிஸ்தானும் இந்தியாவுக்கும் வார் நடந்த போது நான் தான் நிறுத்தினேன் என்று ட்ரம்ப் சொன்ன மாதிரி ட்ரம்ப் தான் வெளியிடுறாரு. அது பைலேட்ரல் இஷ்யூனா, பைலேட்ரல் வர்த்தகம்னா என்ன? வின் வின் சுச்சுவேஷன் இருக்கணும். வின் வின் சுச்சுவேஷனா இந்த வர்த்தக ஒப்பந்தத்துல இருக்கு? இல்ல. நமக்கு வந்து இப்ப அமெரிக்கா 18% வரி விதிப்பதாகவும் 50ல இருந்து 18 குறைத்து விட்டேன் என்று சொல்கிறார். ஆனால் நம்முடைய பொருட்கள் நாம் அங்கிருந்து இறக்குமதி செய்யும் பொழுது அதற்கு 0% வரிக்கு பிரதமர் மோடி ஒத்துக்கொண்டு விட்டார் என்று அறிவிக்கும் பொழுது அதை பற்றிய ஒரு விளக்கத்தை அன்றுதான் இன்றுதான் இன்னைக்கு ஒப்பந்தம் வெளியாகுதுன்னா இன்னைக்கு தான் சொல்லணும். பாராளுமன்றம் நடக்கிறப்ப அன்றைக்கு தான் சொல்லணும்.
Right right
அதை 4 நாள் கழித்து வைத்துக் கொள்ளலாம் என்பது வந்து ஒரு இஷ்யூ கிடையாது. நீங்க பாராளுமன்றத்துல இன்றைக்கு ஒரு முக்கியமான விஷயம் இருக்கிறது என்று சொன்னால் அதை பற்றி விவாதிப்பதுதான் சரியான விஷயம் முறையாக இருக்கும்.
right, நான் வரேன், நான் புரிஞ்சுக்கிறேன். Coming back to you sir, நீங்கள் பாராளுமன்றம் மாண்பு எதிர்கட்சிலாம் பேசுவதை தாண்டி கட்சியை பலப்படுத்த வேண்டிய நேரத்தில் நம்ம இருக்கோம் சார். இருக்கிற எம்பிக்களை வச்சுக்கிட்டு நாமும் எல்லாத்துலேயும் அரசியல் பண்ணுவது நியாயமா? முதல்ல நம்ம அரசியல் பலத்தை வலுப்பெறணும். 400லிருந்து இன்னைக்கு எங்கே இருக்கோம் அப்படின்றது தான் செங்கை அவருடைய வாதமாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் இன்னும் தேர்தல் 3 மாசத்துல இருக்கு, என்ன செய்ய போகிறது காங்கிரஸ்னு அடுத்த இடத்தை நோக்கி காங்கிரஸ் கட்சியை நகர்த்துறாரு செங்கை.
சார், காங்கிரஸ் கட்சி என்ன செய்ய வேண்டும் என்பதை யாரோ ஒருவர் உட்கார்ந்து டிக்டேட் பண்றதெல்லாம் நாங்க விரும்பல சார். நாங்க ட்ரம்ப் மோடி மாதிரி கிடையாது.
சார் எங்க விருப்பம் சார், டிக்டேட்லாம் பண்ணல சார், எங்க விருப்பத்தை சொல்றோம் சார்.
இந்தியாவுடைய வர்த்தக ஒப்பந்தத்தை, இந்தியாவுடைய ஒப்பந்தத்தை வந்து அமெரிக்கா அறிவிக்கிற மாதிரி கிடையாது.
ரைட். ம்
எங்களுக்கு தெரியும் எங்க எப்படி கட்சி நடத்த வேண்டும்
இது தவறு.
இல்லை இல்லை வரேன் வரேன்.
என்று எங்களுக்கு தெரியும். எங்கள் கட்சியை எப்படி வளர்க்க வேண்டும் என்பது எங்களுக்கு தெரியும். வெளியிலிருந்து டிக்டேட் பண்ணுவதை நாங்கள் ஏற்க விரும்பவில்லை.
கண்ணீர் விட்டு வெளியில வந்தார் உங்க அழகிரி
முதல்ல அது எங்களுக்கு தெரியும்.
இருங்க சார், இருங்க sir.
அது எல்லாருக்கும் எங்களுக்கு தெரியும் எப்படி செய்ய வேண்டும் என்பது.
Sir. எல்லாம் தெரியும், பொது கட்சியில பொது வாழ்க்கையில வந்து ஒரு கட்சி வந்து சொல்லணும் சார்.
Right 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 right.
இப்ப 20 சீட்டு வாங்கி 5 பார்லிமெண்ட் கொடுத்தா
இரண்டு எம்பிக்களை வைத்திருந்த
Sengai Sengai right right.
ஓகேவா?
இரண்டு எம்பிக்களை வைத்திருந்த பாஜக தான் இன்றைக்கு மூன்றாவது முறையாக ஆட்சியில் இருக்கிறது என்று நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி 400 எம்பிக்களை வைத்திருந்த நாங்கள் இன்றைக்கு 100 எம்பிக்களாக வந்திருக்கிறோம், குறைந்து வந்திருக்கிறோம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதே 100 400ஆகவும் உண்டு, வாய்ப்புகள் இருக்கின்றன.
ம்
எப்பொழுதுமே எங்களால் முடியும்.
ம்
எங்களால் என்ன செய்ய வேண்டும், எங்களுக்கு அதற்கான திறமையான தலைவர்கள் இருக்கின்றார்கள், திறமையான தொண்டர்கள் எப்பொழுதும் அதை நம்பி இருக்கின்ற தொண்டர்கள் இருக்கின்றார்கள். அது வேறு பக்கம். இன்றைக்கு கம்மிங் டு the point, இன்னைக்கு வந்து குடியரசுத் தலைவருக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் என்று வைத்திருக்கீங்க. அந்த அவுட் ஆஃப் கான்டெக்ட் போகக்கூடாதுன்னு கூட பாக்கி சார் சொன்னாரு. அவருக்கு தெரியும் பாராளுமன்ற நடைமுறைகள்லாம். அதுல இந்த குடியரசுத் தலைவர் உரையில் குறிப்பிடப்பட்டதுல என்னன்னா, குடியரசுத் தலைவர் உரை என்பது அரசாங்கத்தினுடைய திட்டங்கள், அவ்வளவுதான். திட்டங்களின் வெளிப்பாடு. அதை வந்து பாராட்டி பேசுவது அல்லது அதில் குற்றம் குறைகள் சொல்வது, இதுதான் அது அந்த குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் என்பதற்கான ஒரு அடையாளம். ஆனால் குடியரசுத் தலைவர் உரையில மெயினா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்க வேணா எடுத்து பாருங்க, பல முறைகள் பல இடங்கள்ல தேச பாதுகாப்பு என்பதுதான் முக்கியம், தேச பாதுகாப்புக்கு இந்த அரசு முக்கியத்துவம் கொடுக்கிறது, இப்படித்தான் இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறதுன்னு உலக அளவில் ஒரு, அதாவது மோடி அவர்களுடைய பிம்பத்திற்காக, அவருடைய பிம்பத்தை கட்டமைப்பதற்காக, உலக தலைவராக அவரை கட்டமைப்பதற்காகவே இந்த மாதிரி உரைகள் எல்லாம் தயாரிக்கப்படுவது இயற்கை தான். அதே தான் நடந்திருக்கிறது. அதுல நான் குறிப்பிடத்தக்க அம்சத்தை சொல்ல போனா, இன்றைக்கு புத்தகத்தை விடுங்க, அவர் கேள்விப்பட்ட விஷயம் நீங்க அவுட் ஆஃப் கண்டெக்ஸ்ட், அதாவது அந்த புத்தகம் வெளிவராத புத்தகத்திலிருந்து தெரிவிக்க கூடாது, 349 செக்ஷன் இதெல்லாம் எங்களுக்கு தெரியும். ஆனா அவர் கேள்விப்பட்ட விஷயத்தை கூட வெளிப்படுத்துவதற்கான உரிமை எதிர்கட்சி தலைவருக்கு உண்டு. ஏதாவது அவரும் அதை எழுந்து பேசும்போது சொன்னார், இந்த நான் பேசும் இந்த விஷயங்களுக்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று பேசிவிட்டு தான் பேச ஆரம்பிக்கிறார்.
Right
ஆனால் பிரதமர் மோடி அப்படின்னு பேரை சொன்னாலே அவரு பைட்டியே தான் அவரு உடனே மைக் ஆஃப் பண்றாரு சபாநாயகர்.
right
நீங்க இது வரைக்கும் என்னங்க பாராளுமன்ற மரபை மறைச்சாங்க? ஒரு துணை சபாநாயகர் இல்லாம 6 வருஷமா நடக்குது கான்ஸ்டிடியூஷன் போஸ்ட். துணை சபாநாயகரே இல்லாமல் 6 வருடங்களாக இந்த அவையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்றால் இவர்கள் என்ன பாராளுமன்ற ஜனநாயகத்தை மதிக்கிறாங்க? இன்றைக்கு குடியரசுத் தலைவர் உரைக்கே வந்தீங்கன்னா, இன்னைக்கு இந்திய பொருட்களுக்கு அநியாய வரி போடுது அமெரிக்கா போடுதுன்னு நம்ம பேசிட்டு இருக்கோம். போரை நிறுத்துவதிலிருந்து எங்கு இந்தியா எண்ணெய் வாங்க வேண்டும்ன்ற வரைக்கும் அமெரிக்கா டிக்டேட் பண்ணுது, ட்ரம்ப் டிக்டேட் பண்றாரு, அதற்கு எந்த பதிலும் இல்லை. இந்தியர்களை விலங்கு போட்டு அனுப்புறாங்க, அதற்கு எந்த பதிலும் இல்லை, எந்த மறுப்பும் இல்லை. இந்திய எல்லைக்குள் வந்து புகுந்து சீனா வந்து வீடு கட்டுதுன்னு சொல்றோம். இந்திய அருணாச்சல பிரதேச கிராமங்களுக்கு வந்து சீனா பேரை வச்சு அவங்க அழைக்கிறாங்க, அவங்க வரைபடத்துல சேர்க்கிறாங்க, அதற்கு எந்த மறுப்பும் இல்லை. இந்தியாவுக்குள்ள பயங்கரவாதிகளை அனுப்புகிறது பாகிஸ்தான்ற இது இருக்கு, அதற்கு என்னன்னு தெரியல. இந்த பக்கம் இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்படையால் தொடர்ந்து சுடுவது தாக்குவது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. சீனா பாகிஸ்தானுடன் உறவாடி கொண்டு பங்களாதேஷை நம்ம எதிர்க்கிறது.
right, நான் வார்த்தை உங்ககிட்ட வரேன்.
அதாவது
இப்படி சுற்றிலும் உள்ள நாடுகளே நமக்கு இல்ல.
ரைட், நீங்க you have listed lot of things.
இப்படி நம்முடைய வெளியுறவு கொள்கையிலும் தோல்வி, உள்நாட்டு கொள்கையிலும் தோல்வி
காங்கிரஸ்
Right right Chandrasekhar, ஒரு கேள்வி மட்டும் கேட்டு நாங்க நகர்ந்துடுறேன்.
அடைந்திருக்கிறது இந்த அரசு. இந்த அரசு தோல்வி அடைந்திருக்கிறது.
ரைட், நான் ஒரு சின்ன கேள்வி மட்டும் வச்சுட்டாங்க நகர்ந்துடுறேன்.
இவர்
ரைட், நீங்க ஒரு பல பல பிரச்சனைகள் என்னென்ன இருக்குன்னு அடுக்கடுக்கா சொன்னீங்க. ஆனா இதே ராகுல் காந்தி அவர்கள் டெட் எக்கானமி அப்படின்னு ட்ரம்ப் சொன்ன போது அதை ஆமோதிக்கும் வகையில பேசி சர்வதேச அளவில் இந்தியாவிற்கு இழுக்கை ஏற்படுத்தி விட்டார். இன்னைக்கு அதே ட்ரம்ப் 18% போடும் பொழுது ஒரு வார்த்தையை கூட கூறவில்லை. அப்படின்னா இதுல ஒட்டுமொத்தமா அரசியல் பார்க்கிறார் ராகுல் காந்தின்றதுதான் அவங்க வாதமா இருக்கு.
சார், நீங்க 18% 18% அதே சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்க என்ன அதாவது ஏற்கனவே 4-5% இருந்ததுதான் இன்றைக்கு 18% வந்திருக்குன்றது முதல்ல தெரிஞ்சுக்கங்க.
தவறுங்க எல்லாம்.
ஏற்கனவே 4-5% இருந்தது, 50% இருந்து இன்றைக்கு 18% ஆகியிருக்காங்க.
When compared to all other country we are the least tax. இல்லைங்க, 18% வேற யாருக்குமே கிடையாதுங்க.
நீங்க அப்படி
மத்த அத்தனை பேருக்கு மேலங்க, 19, 20,
சார், இந்தியாவிலிருந்து
ரைட் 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 ரைட்.
25.
அதாவது சரி, அமெரிக்காவிலிருந்து
அவர் வந்து தொடர்ந்து எங்கிருந்து இங்க வந்திருக்கோம்னு சொல்றாரு, முடிச்சிடலாம்.
இல்ல, அது வளர்ச்சி வரும்ல.
இறக்குமதி செய்வதற்கு 0%
Right
As on now, as on இன்னைக்கு
சொல்லிருக்கீங்களே, அது யாருக்கு?
right right right
நீங்க
இந்தியானுடைய சதவீதம் கம்மிங்க.
right right right
sir
ஆனா
right.
இன்றைக்கு 0%.
அதாவது
Chandrasekhar,
நீங்க ரொம்ப மாண்பா அவரு பிரதமர் பேசுறாருன்னு சொல்றாங்களே, அவர் இன்றைக்கு கூட என்ன பேசுறாருன்னா, நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி இவர்களை இழுத்துதான் பேசுறாரு. அவருடைய சாதனைகளை மட்டும் பேசல. நேற்றைக்கு கூட என்ன சொல்றாருன்னா, காந்தி பேரை திருடி விட்டார்கள்னு பேசுறாரு. இது வந்து ஒரு மாண்பான பேச்சா?
சரி சரி,
right
என்ன எங்களை சவக்குழிக்கு அனுப்ப முயற்சிக்கிறதுன்றது மாண்பான
ராகுல் காந்திக்கு காந்திக்கும் அவருக்கு
right.
பேச்சா?
சரிங்க, காந்திக்கும்
அது மட்டும் இல்ல, நீங்க இவரை
நம்ம வேற ஏதோ இடத்துக்கு திருப்பி போறோம்.
அந்த ஃபேமிலிக்கும் என்ன சம்பந்தம்?
பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு கேள்வியோட
அவங்க
வாட்ஸ் இன் லேனுக்குள்ள
முடிக்கிறேன்.
தாத்தா பேர் என்ன
ஒரே ஒரு
ரைட் சந்திரசேகர்,
காந்திக்கும்
ஒரே ஒரு
நன்றி,
சார், அவங்க தாத்தா
சரிங்க
நான் வரேன்.
பேர் என்னன்னு சொல்லுங்க
நன்றி சந்திரசேகர்.
சரிங்க சரிங்க.
டால்பின் சார். அவங்க தாத்தா ராகுல் காந்தி தாத்தா பேர்
இல்ல
இல்லைங்க,
என்ன
ஒரு இல்லைங்க,
ராதா யாரு என்ன சொல்லுங்க?
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
மூன்று விஷயங்கள் இவர்களுக்கு.
மோதிலால் நேரு யாரு?
ஏங்க
மோதிலால் நேரு யாரு?
ரைட்
இந்திரா காந்தியுடைய கணவர் யார்?
ஜவஹர்லால் நேரு யாரு?
இந்திரா காந்தியுடைய கணவர் பேர் என்ன?
எங்கெங்க காந்தி வந்தது?
ஏங்க
இருங்க இருங்க
அம்மாவாசைக்கும் அப்துல் காதருக்கும் என்னங்க சம்பந்தம் இருக்க
ரைட் ரைட் ரைட். நன்றி நன்றி நன்றி.
ஒரே நிமிஷம்.
முடியும்?
இந்திரா காந்தியுடைய கணவர்
காந்திக்கும்
அதாவது
பேரை சொல்லுங்க தெரியுமா?
காந்திக்கும்
பெரோஸ் காந்தி சார்,
அப்புறம்
காந்திக்கும் அது பெரோஸ் காந்தி இல்ல,
அந்த காந்தி, அந்த காந்தி இல்ல, இது பெரோஸ் காந்தி.
இந்த காந்தி எந்த காந்தி என்ன சார் அது?
இல்ல இல்ல பெரோஸ் காந்தி இல்ல, பெரோஸ் கண்டி.
ரைட், நன்றி.
பெரோஸ் கண்டிய காந்தியா திருடிட்டீங்க.
இல்ல ஒரு விஷயத்த சொல்லி முடிக்கிறேன்.
டால்பின், டால்பின்,
உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அதுதான் சொன்னேன்.
ஆமா டால்பின் பேர்ல இருந்து வெளில வந்துரும்.
நீங்க
ஒரு விஷயத்த சொல்லி முடிக்கிறேங்க.
அவர் ஒரு அடுக்கடுக்கா சில பிரச்சனைகளை சொன்னார்.
ஐயோ ஐயோ,
தொடர்ந்து
சொல்லி முடிக்கிறேன்.
இதெல்லாம் ஒரு வாதம்னு உட்கார்ந்து டிபேட் பண்ணிட்டு இருக்கோம் பாருங்க.
வெளியுறவு கொள்கைகளில் இந்த அரசு சந்தித்த தோல்விகள்
காங்கிரஸ் கட்சி எங்க
ஒரு விஷயத்த சொல்லி முடிக்கிறேன்.
அப்படின்றாரு.
காங்கிரஸ்
நான் வரேன் வரேன், திருப்பி வரேன் சந்திரசேகர், நான் வரேன்.
அதாவது ஒரு விஷயம்
நன்றி நன்றி, நான் வரேன்.
ராகுல் காந்தி இது வரைக்கும் 100 தோல்வியை கண்டுபிடிச்சு சந்திச்சிருக்காருங்க.
சார், நீங்க தோல்வியே சந்திக்காதவங்களா சார்?
ஆனாலும் கூட திருந்தறதுக்கு
எல்லாத்தையும்
இல்ல
தயாரா இல்ல.
ஏன் சார்
சார், அவர் சொன்ன
யாருங்க? ஏங்க
தேர்தல் ஆணையத்தையும் இதையும் வச்சுக்கிட்டு நீங்க
விஷயங்களுக்குள்ள வருவோம் சார். நன்றி
ஒரே எங்க
ஜெயிக்கிறீங்க.
சந்திரசேகர், நன்றி.
ஒரு நிமிஷங்க சந்திரசேகர், நீங்க பேசுறீங்கல்ல
ஒரே ஒரு கருத்தை சொல்லு.
வரேன் வரேன் வரேன், உங்க நேரம் முடிஞ்சு, நான் வரேன்.
ராணுவத்துக்கு.